எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கர்ப்பகால சர்க்கரை நோய்க்கு சாப்பிட வேண்டிய உணவு வகைகள் தான். கர்ப்பிணிகளுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்றவை ஏற்படுவது இயல்பு தான். இதற்கு காரணம் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் ஹார்மோன் மாறுபாடும் உண்ணும் உணவுகளும் தான். கர்ப்ப காலத்தில் ஏற்படும் சர்க்கரை வியாதிக்கு அதற்கு ஜெஸ்டேஷனல் diabetes னு சொல்லுவாங்க. பால், காஃபி போன்றவைகளில் அதிக அளவு சீனி சேர்க்கிறத நம்ம தவிர்க்கணும். இடைப்பட்ட நேரங்களில் மோருடன் வெள்ளரி, மாங்காய் அல்லது காய்கறி சூப் சாப்பிடலாம். ரத்தம், அதாவது சர்க்கரை அளவு ரத்தத்துல கட்டுப்பாட்டுல இருந்துச்சுன்னா காய்கறி சூப்போட ஆப்பிள், கொய்யா, சாத்துக்குடி, தர்பூசணி, பேரிக்காய் முதலிய பழங்களை ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துக்கணும். சரிங்களா? அதற்கடுத்ததா மதிய உணவுக்கு எண்ணெயில பொறுத்தவற்றை கண்டிப்பா தவிர்க்கணும். தேங்காய் சேர்க்காத சமையலா இருக்கணும். செயற்கை குளிர்பானங்களை கண்டிப்பா தவிர்க்கணும். அதற்கடுத்ததா அது மட்டும் இல்லாம சர்க்கரை, பேரிச்சம்பழம், மாம்பழம், சீத்தாப்பழம், வாழைப்பழம், அப்பம், இடியாப்பம், புட்டு, கஞ்சி, களி, கூழ், மைதாவில் செய்த பிரெட், பூரி, பரோட்டா, சேமியா, பொங்கல், கிழங்கு வகைகள், கேரட், பீட்ரூட், வாழைக்காய், முட்டையோட மஞ்சள் கரு, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கருவாடு, இது எல்லாத்தையுமே கட்டாயமா தவிர்த்தணும் அப்படின்னு உணவியல் நிபுணர்கள் சொல்றாங்க. ஆனா சிறிதளவு கோழிக்கறி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. தினசரி 2200 கலோரிகள் அளவுள்ள உணவுகளை சரிவிகித அளவிற்கு எடுத்துக்கொள்ளணும். ஒரே டைம்ல எடுத்துக்கூடாது, ஸ்பிளிட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? 35 வயதுக்கு உட்பட்டவங்க கர்ப்பம் தரித்த காலத்திலிருந்தே மருத்துவரின் ஆலோசனைப்படி ஒரு நாளைக்கு 20 நிமிடங்கள் வரை வாக்கிங் போகணும். சரிங்களா? எந்த அளவுக்கு நம்ம நல்லா வாக்கிங் போறோமோ அந்த அளவுக்கு நம்ம குழந்தைக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. சரிங்களா? மேலே உள்ள இப்போ சொன்ன மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இது மாதிரி மேலும் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.